இன்றைக்கு நான் இந்த வீடியோல கதைக்க போற இந்த விஷயம், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சில வேளைகள்ல கோவத்தை உண்டு பண்ணலாம். சில வேளைகள்ல உங்களுடைய பார்வையில, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னு சொன்னா இது வந்து பிழையான விஷயமா கூட இருக்கலாம். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நான் முதலே சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். என்ன விஷயம்னு சொன்னா, சமூக வலைத்தளத்துல ஃபேஸ்புக்கில் பார்த்தோம்னா ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருந்தேன். அதாவது மனோ கணேசன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை ஒன்று சொல்றார். அதுக்கு பார்த்தோம்னு சொன்னா ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணி இன்னொரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்க்க கிடைச்சது. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு சொல்லி நான் சிம்பிளா சொல்றேன். மனோ கணேசன் அவர்கள் வந்து இந்த டித்வா புயல்னால பாதிக்கப்பட்ட அந்த மலையக மக்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. என்ன மாதிரியான விஷயம்னு சொன்னா, வடக்கு கிழக்குல இருக்கிற மக்கள் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்களுடைய காணிகள் வந்து இங்க இருக்குது. அந்த காணிகளை வந்து எடுத்து உங்களுக்கு வீடு கட்டி தரலாம் என்ற மாதிரியான விஷயத்தை வந்து மனோ கணேசன் அவர்கள் வந்து சொல்றாரு. இதுல பார்த்தோம்னு சொன்னா ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் வந்து இதுக்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, வடக்கு கிழக்குல இருக்கிற மக்கள் வந்து வடக்கு கிழக்குல இருந்து அந்த வெளிநாட்டுக்கு போயிருக்கிற அந்த மக்களுடைய காணிகள் வந்து உங்களுக்கு தர முடியாது. ஏற்கனவே பார்த்தோம்னு சொன்னா வடக்கு கிழக்குல காணி சண்டை அப்படி போய்கொண்டிருக்குது, அதிலே வந்து வெட்டு குத்துப்படுறாங்க. நீங்களும் அங்க போனீங்கன்னு சொன்னா உங்களையும் வெட்டுவாங்கன்ற மாதிரியான விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ஜுனா வந்து சொல்றாரு. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் விஷயங்களையும் வந்து அவர் சொல்றாரு. என்ன மாதிரின்னு சொன்னா, நான் வந்து மலையகத்துல போய் நான் வந்து அரசியல் செஞ்சேன்னு சொன்னா அந்த டைம்ல வந்து உங்களுக்கான மனோ கணேசனுக்கு சொல்றேன், உங்களுக்கான பதில்கள் வந்து நான் கொடுப்பேன் மாதிரியான விஷயங்களை வந்து அவர் சொல்றாரு. ரைட், இன்றைக்கு இந்த வீடியோல நாங்க என்ன கதைக்க போறோம்னு சொன்னா, இப்ப மனோ கணேசன் சொல்லியிருக்கிற அந்த விஷயமும் அதற்கு ரியாக்ட் பண்ணி ராமநாதன் அர்ஜுனா சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா, இதுல ரெண்டு பேர் சொல்லியிருக்கிற விஷயத்திலையும் வந்து படுகொலை இருக்குது. மனோ கணேசன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா, என்னுடைய பார்வையில நான் சொல்றேன். ஒருவேளை உங்களுடைய பார்வையில வந்து ராமநாதன் அர்ஜுனா சொன்ன விஷயம் சரியா இருக்கலாம், அல்லது மனோ கணேசன் சொன்ன விஷயம் சரியா இருக்கலாம். என்னுடைய பார்வையில நான் என்னுடைய கருத்தை வந்து சொல்றேன். மனோ கணேசன் அவர்கள் வந்து சொல்றார், வடக்கு கிழக்குல இருக்கிற நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அது உண்மைதான், வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அவங்களுடைய காணிகள் வந்து இங்க இருக்குது, அதுவும் உண்மைதான். அவங்களுடைய காணிகள் வந்து இங்க இருக்குது. அந்த காணிகளை வந்து இப்ப இந்த மலையக பகுதியில பார்த்தோம்னு சொன்னா இந்த மண் சரிவு வெள்ளத்தால நிறைய பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், 639 பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். இதுல கண்டி, நுவரேலியா, பதுளையில பார்த்தோம்னு சொன்னா கண்டியில 234 பேர் பலியாகி இருக்கிறார்கள். நுவரேலியால 89 பேர் பலியாகி இருக்கிறார்கள். பதுளையில பார்த்தோம்னு சொன்னா 90 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த மலையக பகுதியில பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவு பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். நிறைய மக்களுடைய வீடுகள் வந்து ஃபுல்லா அழிஞ்சிட்டு, வீடே வந்து இல்லை, அந்த வீடு இருந்த இடமே வந்து இல்லை. அப்படி வந்து மண் சரிவு ஏற்பட்டு அழிஞ்சிருக்குது. இப்ப அந்த மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நிலம் வேணும், பாதுகாப்பா இருக்கிறதுக்கு வீடு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அந்த மக்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அவங்கள பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த தேயிலை தோட்டத்துல வேலை செய்யற மக்கள், அதாவது தோட்ட தொழிலாளிகள்னு சொல்லலாம். இலங்கையின் முதுகெலும்பு தான் அந்த தேயிலை தோட்டம். இலங்கையின் பொருளாதாரத்துல முதுகெலும்பு தான் அந்த தேயிலை தோட்டம். அந்த தேயிலை தோட்டத்துல அந்த மக்கள் தங்களுடைய வேர்வையையும் ரத்தத்தையும் சிந்தாட்டி இலங்கையோட பொருளாதாரம் அதோட பாதாளத்துல விழும். ஏன்னு சொன்னா இலங்கையோட பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமா பங்கு வகிக்கிறது இந்த தேயிலை, ரப்பர், கோப்பி தான். அதுல இந்த இந்த மக்கள், இந்த மலையக மக்கள் தான் தங்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி அதை வந்து எங்களுக்கு பெற்று தராங்க. அந்த நன்றி விசுவாசம் எங்களுக்கு இருக்கணும். அது ஒரு விஷயம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா மனோ கணேசன் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் இருக்குது, அந்த மக்களுக்கு வந்து அந்த காணிகள் வீடுகள் வந்து பாதுகாப்பா கொடுக்கணும்னு சொல்லி, அது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மக்கள் வந்து இனிமேல் பாதுகாப்பு அற்ற இடத்துல ஒரு இடத்துல வந்து அவங்களுக்குரிய வீடு வசிப்பிடம் வந்து அமையாது, அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இனி அமையும்னு சொல்லியிருந்தார். இதுல பார்த்தோம்னு சொன்னா இப்ப மனோ கணேசன் சொல்லியிருக்க மாதிரி வடக்கு கிழக்குல இருக்கிற மக்களுடைய காணிகள் இருக்குதானே, அதாவது வெளிநாட்டுல வடக்கு கிழக்கு இருக்கிற மக்கள் வெளிநாட்டுல இருக்கிறாங்கன்னு அவங்களுடைய காணிகளை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிற அந்த விஷயம் வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். அந்த விஷயம் வந்து கொடுக்க இயலாது. ஏன்னு சொன்னா அந்த மக்களும் பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய மக்களும் போர்னால பாதிக்கப்பட்டு, கஷ்டத்தினால பாதிக்கப்பட்டு, பொருளாதார நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்டு வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு அவங்களும் தங்களுடைய வேர்வை ரத்தத்தை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்ச காணிகள் வீடுகள் தான் இங்கேயும் இருக்குது. அதை வந்து நாங்க அப்படியே தூக்கியும் கொடுக்க முடியாது. ஆனா பார்த்தோம்னு சொன்னா அந்த மலையக மக்களுக்கு, அந்த மக்களுக்கு இலங்கையில எந்த இடத்துலையும் சரி அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்றதுக்குரிய இடம் வந்து அரசாங்கம் அமைச்சு கொடுக்கணும். இது வந்து ஒரு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ரைட். அடுத்தது வந்து நாங்க ராமநாதன் அர்ஜுனோட பக்கத்துக்கு வருவோம். ராமநாதன் அர்ஜுனா சொல்லியிருக்கிற மாதிரி வடக்கு கிழக்குல ஏற்கனவே இந்த காணி பிரச்சனை, எல்லை பிரச்சனை, சண்டை பிரச்சனை இருக்குது, வெட்டு கொத்து படுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது உண்மைதான். வடக்கு கிழக்குல வந்து காணி பிரச்சனை, எல்லை பிரச்சனை இருக்குது. வடக்கு கிழக்குல மட்டும் இல்லை, நீங்க அமெரிக்காவில் போய் பார்த்தாலுமே அங்கேயும் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் காணி பிரச்சனை இருக்குதான். கனடால போய் பார்த்தாலுமே அங்கேயும் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் காணி பிரச்சனை இருக்குதான். மேல் வீட்டுக்காரன் கீழ் வீட்டுக்காரன் பிரச்சனையே வந்து கனடால இருக்குது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த காணி பிரச்சனை வீடு பிரச்சனை வந்து வடக்கு கிழக்குல மட்டும் இல்ல, இலங்கையில நீங்க தெற்குல போனாலும் சரிதான், எங்க போனாலும் சரிதான், கொழும்புல போனாலும் சரிதான், இந்த காணி பிரச்சனை, எல்லை பிரச்சனை, வீட்டு பிரச்சனை வந்து உலகம் முழுக்க இருக்கிற ஒரு பிரச்சனை தான். நீங்க வடக்கு கிழக்குல மட்டும்தான் வெட்டுப்பட்டு சாகுறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. வடக்கு கிழக்குல இருக்கிற நாங்க மட்டும்தான் வெட்டுப்பட்டு சாகுறோம்னு சொல்லியும் இல்லை. உலகத்துல நிறைய நாடுல வந்து இதால வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து போய் கொண்டுதான் இருக்குது. பெரிய அடிதடி, பெரிய வெட்டுக்குத்து நடந்து கொண்டுதான் இருக்குது. ரைட், இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவது வந்து எங்களுடைய மக்களுடைய நிலம் எங்களுக்கு முக்கியம். எங்களுடைய மக்களினுடைய வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய நிலம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதுல வந்து நான் எந்த விதமான மாற்று கருத்துன்னு சொல்லல. ஆனா அந்த மக்கள் இங்க குடியேறக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு, அந்த மக்களை இங்க குடியேறக்கூடாதுன்னு தடுக்கிற உங்களால இன்னொரு இன மக்கள் வந்து இன்னும் இங்க வடக்கு கிழக்குல குடியேறி கொண்டே இருக்கிறார்கள். அந்த விஷயத்தை வந்து உங்களால தடுத்து நிறுத்த முடியுதா? முடியாது, முடியவே முடியாது. உங்களால கடைசி வந்தாலும் முடியாது. நீங்க இப்படியே மிச்சப்படி உங்களால அந்த மக்கள் எங்களுடைய நிலத்தை வந்து அபகரிக்கிறதோ, எங்கள் நிலத்துல வந்து இந்த சட்டவிரோதமாக ஒரு சில மக்களோட நிலங்கள் அபகரிச்சு அந்த நிலத்துல வந்து சில விஷயங்கள் கட்டப்படுறதை வந்து உங்களால கடைசி வந்தாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்களால மட்டுமில்லை, எந்த தமிழ் அரசியல்வாதியாலையுமே வந்து அது முடியாத காரியமா தான் இப்பவும் இருக்குது. இப்பவும் வந்து இலங்கையில வடக்கு கிழக்குல பார்த்தோம்னு சொன்னா இன்னும் அத்துமீறி தமிழ் மக்களுடைய நிலங்கள்ல வந்து சில விஷயங்கள் வந்து கட்டுப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இன்னும் அத்துமீறி குடியேற்ற திட்டங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது. அதை உங்களால மட்டுமில்லை, எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாலையும் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் தடுத்து நிறுத்த இயலாம தான் இருக்குது. அதை நீங்க ஒத்துக்கொள்ள தான் வேணும். ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பொறுப்பு, அந்த தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நீங்க கேட்கலாம், அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தானா இருக்கு, மக்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்டோம்னா, மக்களையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னாலையும் தான் இத்த வரைக்கும் அதை வந்து தடுத்து நிறுத்த முடியாம இருக்குது. ரைட். இப்படி பார்த்தோம்னு சொன்னா அந்த மலையக மக்கள் வடக்கு கிழக்குல வந்து குடியேறதுல இப்படி ஒரு பிரச்சனை. ஒரு ஆள் வந்து சொல்லுது, இங்க இருக்கிற மக்களுடைய வெளிநாட்டுல வடக்கு கிழக்கு தமிழர்கள் வெளிநாட்டுல இருக்கிறாங்க நிறைய பேர், அவங்களுடைய காணிகளை வந்து இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றது, அது வந்து கொடுக்க இயலாதான், அது உண்மையாவே கொடுக்க இயலாத ஒரு விஷயம் தான். ஆனா அந்த மக்களுக்கு இலங்கையில எங்க சரி, வடக்கு கிழக்கு மட்டுமில்லை, எங்க என்றாலும் அவங்களுக்குரிய பாதுகாப்பான குடியிருப்புகள், பாதுகாப்பான வீடுகள் வந்து அமைச்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமையாகும். ரைட். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பயந்து வச்சிருந்தான். இலங்கையில இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த மலையக மக்களுக்கு உரிய சரியான பாதுகாப்பான நிலம், பாதுகாப்பான வீடுகள் வந்து இலங்கையில எந்த பகுதியில் என்றாலும் ஜனாதிபதி அவர்கள் அமைச்சு கொடுக்க வேண்டும். அது அவருடைய கடமையாகும். அவருடைய கடமை மட்டுமில்லை, மக்களாகிய எங்களுடைய கடமையும் ஆகும். ரைட். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பயந்து வச்சிருந்தான். இந்த விடயத்துல நான் சொல்லியிருக்கிறதுல ஏதாவது பிழை இருக்குன்னு சொன்னா அதை என்னன்னு சொல்ல மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.